என்ன பாத்ரூம் போறேன், வரியா?
ம், வரேன் வரேன்.
வரைய வரலையில முட்டா பையல பயப்படலாமா?
ஆ,
இந்த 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 சேட்டை முத்து கூட வரும்போது பயப்படலாமா? முட்டா பையல. நான்லாம் அந்த காலத்துல பேயெல்லாம் நாய் குளிக்க போரு. நாய் என்ன நாய் குட்டி போட்டுருக்கு? நாயெல்லாம் குட்டி போட்டுருக்கு.
நாயே பேய பார்த்தா
நான்லாம் அந்த காலத்துல பேய தோல்ல போட்டு நடந்த மாட்டான். என்கிட்ட வந்துட்டு இப்ப இது பண்றியோ? பாத்ரூம் போக வேண்டியது. உன்னை கூட்ட வேற ஒத்தியில போகிற மாதிரி தான் உன்னை கூட்டு வந்தேன். ஆமா, இந்த சின்ன எப்ப கட்டினாங்க? நம்ம ஊருக்குள்ள வர்றதே இல்லை. செவ்வூடு ஒரே ரவுண்டு தான். ஆனாலும் இந்த காட்டுக்குள்ள தனியா போறது என்ன தவிர யாரும் போட முடியாது. அப்பா இந்த மாதிரி யாரும் தைரியம் எவனுக்கு இருக்குமா?
என்ன இருட்டா இருக்கு.
என்ன கூவிட்டா இருக்காது. ஒரு லைட்டை கிட்ட மாட்டுங்களேன். ஏ அப்பா, அங்க கோயில கோயில பாட்டு போட்டுருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல, வயிற்ற கலக்குது, கக்கூசு அழைச்சிட்டு அந்த ஆள் அப்படியே அவுட் சைட்ல போறதுக்குன்னு அப்படியே நான் நடந்து நைஸா வந்துட்டு இருக்கேன்.
ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதான் நீ ஒன்னே கூட்டம் நீல உட்காந்துருந்தல, அப்படி ஒன்னே கூட்டி வந்துட்டே இருக்கேன் அப்படி ஜம்முன்னு.
ம்,
எப்ப இருட்ட பக்கமும் பயமா தான் இருப்பா இருக்குது. இருந்தாலும் நம்ம நம்ம சேட்டை முத்தினா சும்மா கொக்காவா அப்படியே வந்தேன். அவன் நீ எங்க போன?
யாரு?
நீதான்
நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்தேன்.
நீ இப்படி சாப்பிட்டு தான் இருக்கான். நான் கவனிக்கல.
ம்
நம்மள மாதிரி ஒரு தைரியமான ஆள் வந்ததால நல்லா இருக்கும்ல.
ம்.
அதான் அப்படி வாரேன். அப்பா வயிறு வயிறு ரொம்ப கடமட கிடக்கு.
என்ன
இன்னைக்கு இன்னைக்கு சரியா மீன் குழம்பு சாப்பாடு.
என்ன என்ன ஏதோ ஒன்று சவுண்ட் விடுது.
சவுண்ட் வருதா? எங்கெல்லாம் சவுண்ட் வருது? ஏழை சவுண்டு கும்பிட்டு கிடக்கா. நீ தூணா போன இல்ல, நானே சேட்டை முத்து என் கூட வரும்போது நீ இப்படி டெரரா இருக்கும்ல.
ஏதோ சவுண்டு ஏதோ சவுண்டு கேட்டுனே.
சவுண்டு சவுண்டு வரேன். சவுண்டு சவுண்டாது கவுண்டாகுது.
என்ன அதுல ஏதோ தெரியுதுண்ணே.
இல்லை சவுண்டாது கவுண்டாது. இல்லை இல்லை
ஆ,
அம்மா என்ன
என்னாச்சு என்னாச்சு?
இது நடந்து வருது எனக்கு பாரு. இல்லை அம்மா, ஐயோ அம்மா, இந்த பையன் ஓடுது ஓடுது. அவனை முட்டா பையன். அம்மா, ஐயோ ஐயோ, அம்மா அம்மா.